கெஸ்ட்டுங்களுக்கும் வணக்கம் சார். நீங்கள் வேற, யாருமே எல்லாம் வேற வேற இல்லை சார், எனக்கு எல்லாருமே ஒன்று தான். நீங்கள் நீங்கள் எல்லாரும் வந்து இவ்வளோ நேரம் நின்னதுக்கு ரொம்ப நன்றி சார். சிவசம்பு படத்தின் தயாரிப்பாளர் ரதிதேவி சார், லயன் செல்வகுமார் த இணைய தயாரிப்பாளர். இந்த படத்தில் முக்கியமானவங்க எங்களுடைய டைரக்டர் பகவதி பாலா சார். இன்னைக்கு அவங்களுடைய பர்த்டே. எல்லாம் கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய ஆசீர்வாதமும் ரொம்ப முக்கியம் சார். அப்புறம் இது ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான படம் சார். என்னுடைய ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பட்ட கஷ்டங்களுக்கான ஒரு மேடை இது. நிறைய பேசணும், ஆனால் நிறைய பெரியவங்க இருக்காங்க, அவ்வளோவா பேச முடியாது. இருந்தாலும் சொல்கிறேன், என்னுடைய உழைப்பு, என் கஷ்டம், என்னுடைய லட்சியம் எல்லாமே இந்த படம் தான். இந்த சிவசம்போ படம் தான் என்னுடைய எல்லாமே. நான் ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு முன்னாடி இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்துக்கு இவ்வளோ அளவுக்கு நான் கஷ்டப்படி இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் ஏறி இருக்கிறேன்னா அது முக்கியமானவங்களுக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்லியாகணும் சார். அதில் முதல் முதல்ல முதல் முதல்ல நான் நன்றி சொல்லணும்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த இணைய தயாரிப்பாளர் லயன் செல்வகுமார் சாருக்கு ரொம்ப நன்றி சார். அவர் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் என்னால் நிற்க முடியாது. என்னுடைய ஜட்ஜிங்க சார் உங்களுடைய ப பவர் இல்லைனாலும் அவங்களுடைய அட்வைஸை கேட்டு தான் இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நான் நின்று இருக்கேன். எங்கள் ஜட்ஜி சாருங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு பெரிய நன்றி சார். அதுக்கப்புறம் மூணாவதாக நான் சொல்லணுன்னா, இவங்கெல்லாம் இருந்தால் மட்டும் போதாது, ஒரு இயக்குனர் இருந்தால் தான் ஒரு ஒரு யாராக இருந்தாலும் தயாரிப்பாளர் ஆக முடியும். சும்மா எல்லாராலையும் தானாக தயாரிப்பாளர், பணம் இருக்கிறவங்களாம் தயாரிப்பாளர் ஆகிட முடியாது. அதுக்கேற்ற உழைப்பும் இருக்கணும், அதுக்கேற்ற டைரக்டரும் கரெக்டாக இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த இடத்துல என்னை நிற்க வச்சுக்கிற மூணாவது நபர்னு சொன்னோன்னா எங்கள் டைரக்டர் பகவதி பாலா சாருக்கு நன்றி சார். அதுக்கப்புறம் என்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. ஏன்னா ஒரு பொண்ணாக நான் வெளியே வந்து சாதிக்கிறதுக்கு காரணமே என்னுடைய ஃபேமிலி தான். என்னுடைய அம்மா வர முடியல, அவங்க உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அது எங்களுடைய மாமியார் அடுத்தது என்னுடைய மாமியார் ஃபேமிலி வந்திருக்காங்க. ஏன்னா நான் ஒரு ஒரு மருமகளாக, ஒரு அம்மாவாக நான் நிறைய சாதிச்சிருக்கேன், எல்லாருக்கும் நல்ல பேர் எடுத்திருக்கேன். சினிமாவில் சாதிக்கணும்னு என்னுடைய வெறி, என் எப்படி சொல்கிறது, எனக்கு புருஷன்னு எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து மூணு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறமும் நான் கவலைப்படாமல் இன்னைக்கு நான் துணிஞ்சு நிற்கிறேன்னு சொன்னால் அது சினிமா தான். I love my cinema. N cinema தான் எனக்கு லவ்வரு, என் சினிமா தான் என் புருஷன், என் சினிமா தான் எனக்கு எல்லாமே. சினிமாக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எத்தனை தோல்வியும் சந்திக்கிறது தயாராக இருக்கேன். நான் ஜெயிக்கிற வரைக்கும் போராடிட்டே இருப்பேன். ஒரு படம் இல்லை, பத்து படம், எத்தனை படமாக பண்ணிக்கிட்டே இருப்பேன். நான் தோல்வியே எனக்கு கிடையாது. என் சினிமா தான் எனக்கு ரொம்ப முக்கியம், என் சினிமா தான் எனக்கு உயிர். அதனால் என்னுடைய ஃபேமிலி வந்திருக்காங்க. என்னுடைய மாமியார்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணும், என் மாமியார் பார்க்கணுன்னு வந்திருக்காங்க. என் மாமியார் ஃபேமிலியை கூப்பிட்டு நான் மேடையில் கொஞ்சம் உங்களுக்கு மரியாதை எனக்கு செய்யணும்னு ஆசை சார். என் மாமியார் ஃபேமிலி மட்டும் வந்துட்டோம். அத்தை வாங்க அத்தை, எனக்கு டைம் இல்லைன்றனால ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். அத்தை எங்கே இருக்கீங்க?
நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பேசுகிறேன் சார் ஃபேமிலியில். ஒரு பொண்ணா ஒரு சினிமா ஃபீல்டுக்கு வந்தால் ஒரு மாமியார் வீட்டில் எவ்வளோ திட்டுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அம்மா வீடு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, மாமியார் வீடு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு முதல்ல எனக்கு சப்போர்ட் பண்ணது என் மாமியார் வீடு தான் சார். என் மாமியார், என் மச்சனை, என் நாத்தனாருங்க என்னை என்கரேஜ் பண்ணுவாங்க. நீ ஒரு எங்கள் ஹஸ்பண்ட் இறந்து பதினாறாவது நாளே நான் சினிமாவுக்கு வந்துட்டேன் சார். காரியம் முடிஞ்ச உடனே நான் வந்துட்டேன். எனக்கு பொட்டு வச்சு பூ வச்சு நீ வெளியில் போ, நீ போய் உன் படம் வேலையை பாரு சாதின்னு எனக்கு என்கரேஜ் பண்ணது என் மாமியார் தான் சார். என் நாத்தனாருங்க தான் பண்ணாங்க. இந்த காலத்தில் இருக்கிற மாமியார் போகாத, உள்ளவே இரு, என் புள்ள செத்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் மாமியார் அது மாதிரி சொல்லலை, என் மச்சின அப்படி சொல்லலை, என்னுடைய என் மாமியார் ஃபேமிலி எனக்கு எதுவுமே சொல்லலை. நீ போ, தைரியமாக போய் போய் சாதி அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு என்கரேஜ். அதுக்காக தான் சொல்கிறேன், எல்லா பெண்களையும் இந்த மாதிரி நம்பி வெளியே விட்டீங்கன்னா எல்லா பெண்களாலையும் சாதிக்க முடியும் சார்.
அவர்களையும் வினோபா அவர்களையும் ஆர் கணேஷ் அவர்களையும் இந்த படக்குழுவினர் சார்பில் முதல்ல வ வரவேற்கிறோம். ஏன்னா நீதியே இங்கே வந்து உட்கார்ந்துருக்குது. இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. கைத்தட்டிய பத்து பேருக்கு மட்டும் நன்றி. நீங்கள் கை தட்டினீங்கன்னு வச்சுங்க, உங்கள் உடம்புக்கு தான் ரொம்ப நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும் உங்கள் உடம்பு. அந்த காலத்தில் கை தட்டுறது வந்து சாதாரண மனுஷன் இல்லை. நீங்கள் கை தட்ட தட்ட உங்கள் ஹார்ட்டு நல்லா வேலை செய்யும். ஆமாம், ஏன்னா படம் எடுத்தாலே பிபி சுகர் ஏறுது, நீங்கள் கை தட்டி இறக்குங்க. அதே மாதிரி பேரரசர் சார் இந்த மாதிரி சிறு முதலீட்டு படங்களுக்குன்னே வந்து வாழ்த்துறதை வந்து தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு இங்கே வந்திருக்கிறாரு. அப்புறம் நம்ம செந்தில், நடிகர் செந்தில்னாலே இன்றைக்கி வந்து அவரை அடிச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி மறுபடியும் இன்னும் யாரும் இல்லை. இனிமேல் ஒருத்தர் பிறந்து தான் வரணும். அந்த அளவுக்கு இன்றைக்கி வரைக்கும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி குழந்தைங்க கிட்ட மட்டும் பிரபலமாக இருந்த நம்ம இமான் அண்ணாச்சி இன்றைக்கி பெண்கள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாரு. அப்புறம் அன்பு செழியன் சார், அப்புறம் இந்த படத்தை நடிச்சிருந்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம பகவதி சாலா பற்றி சொல்லி தான் ஆகணும். ஒரு அன்பு சார் சொல்லும் போதே அடுத்த ராமநாராயணன் உருவாகிட்டு இருக்கிறாருன்னு சொன்னாங்க. அது உண்மைதான். அவருக்கு இன்றைக்கி பிறந்த நாளுங்கிறது கூடுதல் செய்தி. அவருக்கு ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அவர் பார்த்திங்கன்னா அஷ்டவதானின்னு சொல்லலாம். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், கேமரா, நடிப்பு, தயாரிப்பு, விநியோகம், இது எட்டு இதையும் அவர் கையில் வச்சுட்டு பண்ணிகிட்ருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி புதுசாக வர்ற தயாரிப்பாளர்களுக்கு வந்து அவர் வந்து கேப் விடாமல் கட்டி பிடிச்சி நல்லா ஆடி இருக்கிறாரு. பாருங்க, வருத்தத்தோடு சொல்கிறாரு. அந்த கதாநாயகி வந்திருக்காங்களா? ஓகே, நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்கீங்கம்மா அவருக்கு.
அதே மாதிரி இந்த படத்தை இப்போ தயாரிப்பாளர் அதிதேவி பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க மாமியாரை பற்றி. அவங்க மாமியார் மிச்சம் மருமகளாக இருக்கிறது பெரிய சந்தோஷம். அதே மாதிரி இவங்களுக்கு உதாரணமாக இதுக்கு முன்னாடி புதுக்கோட்டை நிஷா இதே மாதிரி பேட்டி கொடுத்தாங்க. டிவியில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு எல்லாமே எங்கள் மாமியார் தான் வீட்டை பார்த்துக்கிறாங்க, அதனால தான் நான் இங்கே சுதந்திரமாக இருக்கிறேன்னாங்க. அதனால் முதல்ல அறந்தாங்கி உஷா, இவங்க வந்து இவங்க வந்து இந்த ஊர் பேர் என்ன? இவங்க அருமந்தை, அவங்க அறந்தாங்கி, ரெண்டும் ஊர் பேர் தான். ஸோ அதனால் இவங்களுக்கு கைத்தட்டமும் இல்லையா, அவங்க மாமியாருக்கு ஒரு கைத்தட்டி வாழ்த்து.
எல்லாம் சேர்ந்து நல்லா கைத்தட்டல் கொடுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், என் கூட நடித்தவங்க, என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் மிக்க நன்றி. என் பேர் நடராஜன். நான் இந்த சிவசம்போ திரைப்படத்தின் கதாநாயகனாக நடித்துள்ளேன். எங்கள் குடும்பத்துலேயும் சரி, எங்கள் ஊர்லேயும் சரி, இது வரைக்கும் சினிமாவில் யாரும் நடித்தது கிடையாது. நான் தான் ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சினிமாவுக்கு வரணும்னு சொல்லிட்டு என்னை விட எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. அவங்க பையன் வந்து நல்லா பெரிய லெவலில் போகணும்னு சொல்லி எங்கள் அப்பா தான் முயற்சி பண்ணி எனக்கு பண்ணி விட்டாங்க. அதிலே வந்து பாலா சாரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மூணு டேரக்டரை பார்த்தோம். பார்த்து பேசி எல்லாமே வந்து நஷ்டத்தில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து தான் என்னோடய பெஸ்ட்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் பாலா சாரை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்ககிட்ட வந்து பாலா சார்கிட்ட பற்றி எங்கள் அப்பாட்ட சொன்னேன். உடனே எங்கள் அப்பா பேசிட்டு சரி ஓகே சார், நம்ம எப்போ ஷூட்டிங் போகலான்னு கேட்டாங்க. சார் மூணு நாளில் போகலான்னு சொல்லிட்டு ஷூட் ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஊட்டிக்கு போனோம். சென்னையில் போலீஸ் ஸ்டேஷன் சீன் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து இப்போ ரெண்டு கதாநாயகி தான் காமிச்சிருக்காங்க. ஆனால் எங்கள் படத்தில் நடித்தது மொத்தம் அஞ்சு கதாநாயகி. மூணு நாள் ஏழு நாள் ஷூட்டிங் போச்சு. கடைசி வரைக்கும் ஒரு ஹீரோனி கூட காட்டவே இல்லை. மணி சார் என்ன சார் எப்போ சார் ஹீரோனி காட்டுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார், இருங்க சார், படத்தில் வந்து உங்கள் ஒய்ஃப் வந்து இறந்துருந்தாங்க, அதனால் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வச்சு கொஞ்சம் எடுப்போம், அதுக்கப்புறம் தான் ஹீரோனி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் பார்த்துட்டு அவன் பொண்டாட்டிட்டு சொன்னேன். உடனே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபோட்டோவை தான் பார்க்கணும், ஹீரோனி பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியில் போய் ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ சார் வந்தாங்க. சரி ஆ சார் இன்றைக்கி ஹீரோயினி வருது பாருங்கள் சார்னு சொன்னாங்க. அப்படியா சார், சரி ஓகே சார்னு சொல்லிட்டு யார் வரான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்குள்ளே சொன்னாங்க, சார் ஹீரோயினி பாம்பேலேருந்து வருது. உடனே என் ஃப்ரெண்டுலாம் பார்த்தாங்க, டேய் மச்சான் பாம்பே வா, ஓகே ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். ஹீரோயின் நானும் வரும் வரும்னு பார்த்துட்டே இருக்கேன். லாஸ்ட்டாக வந்தது எப்போ முப்பத்தஞ்சு வயசில் ஒரு ஆண்டியை கொண்டு வந்து விட்டாங்க, இதான் ஹீரோயினி சொல்லிட்டு. லாஸ்ட்டாக நான் மூச்சு வாங்கினதில் அது மட்டும்தான் இதாகிடுச்சு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே சார்னு சொல்லிட்டு, ஐயோ சார் வேணவே வேணாம், எனக்கு இந்த ஹீரோனியே வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்லை சார் அது உங்களுக்கு ஹீரோனி கிடையாது, அது வந்து உங்களோட அத்தை பொண்ணு ஒரு கேரக்டர் அவ்வளோதான், உங்களுக்கு ஹீரோனி நாளைக்கு வருது சார்னு சொன்னாங்க. சரி நாளைக்கு ஏதாவது இப்போ நல்ல பொண்ணாக வரும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த நாள் பார்த்தேன், வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண அடுத்த நாள் வந்துச்சு. நாற்பத்தஞ்சு வயசில் வந்துச்சு ஒரு ஆண்டி.
என்ன சார் இது, நேற்றோட இன்றைக்கி அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். சார் இது வந்து ஹீரோனி தான், இது வந்து பூக்காரி சார், அது வந்து உங்களை ஒன் சைடாக லவ் பண்ணும், நீங்கள் வந்து லவ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சார்னு சொன்னேன். நாளைக்கு பாருங்கள் சார், உங்களுக்கு பத்தொம்பது வயசில் கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்து சரி பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் வந்துச்சு. எப்படி இருந்துச்சு, பத்தொம்பது வயசில் காஞ்சி போன கருவாடு மாதிரி கரையேன்னு வந்தது ஒன்று. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களா சார், இது யார் சார்னு கேட்டேன். இது வந்து பூக்காரிக்கு அசிஸ்டண்ட்டு. சரி என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, சரி சார் ஹீரோனி வேணாம் சார் ப்ளீஸ் சார்னு சொன்னேன். இல்லை சார் வருது சார், நாளைக்கு வருது சார்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் போய் ஒரு ஸ்கூல் சீன் எடுக்க போயிருந்தோம். அப்போ ஸ்கூலில் வந்து இது சார் இப்போ வந்துருவாங்க பாருங்க, புடவை கட்டிட்டு வருவாங்க சொன்னாங்க. நானும் வாசலில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லாம் டீச்சர் டீச்சராக லைனாக வந்தாங்க. ஐயோ இதாக இருக்குமா அதாக இருக்குமா அதாக இருக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் வரல. லாஸ்ட்டில் ஒரு ஆயா தூரமாக அசைஞ்சு அசைஞ்சு வந்தாங்க. ஐயோ வச்சுட்டார் ஆப்புன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஆயாவுக்கு பின்னாடி தான் அப்படி என்ட்ரி கொடுக்காங்க நம்ம ஹீரோனி. சரி ஏதோ பார்த்ததுக்கு இதாக கொஞ்சம் சுமாராக இருக்குது, சரி ஏற்றுப்போம் அப்படி சொல்லிட்டு ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருநெல் எங்கள் மெஞ்ஞானபுரத்தில் வச்சு ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ வந்தப்போ தான் அங்கே வந்தாங்க. நான் சார் யார் சார் ஹீரோயின் கேட்டாங்க. உங்களுக்கு சின்ன செல்லமான ஹீரோயின் சார், உங்களோட செல்லக்கிளி, கிளியை பறந்து விடாமல் நீங்களே பார்த்துக்கோங்கன்னு கொடுத்தாங்க. சரி ஓகே சார்னு சொல்லிட்டு அடுத்ததான் அந்த ஹீரோயின் வந்தாங்க, அவங்க கூட ட்ராவல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு சினிமாவில் வந்து ரொம்ப கொஞ்சம் சு கூச்ச சோகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணாச்சிலாம் வந்தோடனே சரி நமக்கு வந்து அண்ணாச்சை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்கும். எப்படா பண்ண ஐயோ சொல்லக்கூட வரல. ஆ உடனே அண்ணாச்சி சொன்னாங்க, ஏல என்ன வா நீ ஏன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து லைட்டாக தயங்கினாலும் அண்ணாச்சி வந்து எடுத்து கொடுப்பாங்க. அண்ணா அண்ணாச்சி கூட வந்து நல்லா சிங்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாரப்பாம்பு மாமா வந்தாங்க. அன்னைக்கு பார்த்ததான் சாரப்பாம்பு எப்போ வந்தாலும் மாப்பிள ஃபோன் பண்ண, மாப்பிள எப்படி இருக்கீங்க, ஆ மாப்பிள வாங்க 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 மாப்பிள அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் ஒரு ரெண்டு மாமா கிடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் நாலு பேர். இதை ஒரு அம்மா இருந்தாங்களே, இந்த கேக் எடுத்துகிட்டு வந்தாங்களே, எப்போ போனால் என்ன மருமகனே, எங்கள் மாமியார் கூட கேட்க மாட்டாங்க மருமகனேன்னு சொல்லிட்டு. நானும் மாமியார் அத்தன் தான் கூப்பிடுவேன், மாமியார் கூப்பிட்ட ஒரே ஆள் இவங்க தான். சரி ஓகே சார். சரி பாலா சார் வந்து நல்லா படம் எடுத்திருக்காங்க, எல்லா படத்தையும் நீங்கள் தான் வெற்றி த இது பண்ணணும். ஓகே. ஆனால் ஒன்று சார், எனக்கு வந்து இன்றைக்கி ஆடியோ ரிலீஸ் பார்த்ததுக்கப்புறம் பாலா சார் மேலே ரொம்ப கடுப்பாயிடுச்சு சார். ரொம்ப அவர் மேலே ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு சீனில் வந்து ஹீரோயின் பக்கத்தில் கூட போடலை. அப்படி இருந்து இந்த காலத்தில் உள்ள டெக்னாலஜியை வச்சு அந்த பொண்ணை கட்டி பிடிச்ச மாதிரி, இந்த பொண்ணு கிஸ் கொடுத்த மாதிரி எப்படி எப்படியோ வந்து லிங்க் பண்ணி விட்டாங்க. பக்கத்தில் உட்காந்து எங்கள் ஃபேமிலி எல்லாம் பார்த்துருக்காங்க. வீட்டில் போய் எனக்கு என்னென்ன உள்ள போதோ சார் எல்லாமே ஸ்க்ரீன் மேட்டில் எடுத்ததான் சொல்லி கொஞ்சம் புரிய வச்சிருங்க சார். நன்றி சார், வணக்கம்.
வந்து புதுமுகம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் ரொம்ப ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா பேசி முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக பேசுவதற்காக நமது படத்தின் இயக்குனர் பகவதி பாலா சார் அவர்கள் உங்கள் கைத்தட்டல்களுடன் மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம்.
சிவசம்போ திரைப்படத்து ட்ரெய்லருக்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் மற்றும் இணையதள நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமைந்திருக்கும் எனது சான்றோர்கள், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஜாம்பவான்கள் எல்லா ஜாம்பவான் சார் எல்லாருக்கும், ஐயா ஐயா என்எஸ் கிருஷ்ணன் சார் அவர்களுக்கு, அப்புறம் வந்து கணேஷ் ஐயா, நீதிபதி கணேஷ் ஐயா அவர்களுக்கு, அப்புறம் வைத்தியநாதன் சார் அவர்களுக்கு, அதுக்கப்புறம் எனது பாசத்துக்குரிய அண்ணன், அதாவது இன்றைக்கி வந்து உலகத்தையே ஒரே ஒரு வாழைப்பழத்தினால நிறைய நோயாளியை குணப்படுத்தின டாக்டர் செந்தில் சார் அவர்களுக்கு, அப்புறம் இன்றைக்கி வந்து நமக்கு எத்தனை மாவட்டம் இருக்குன்னு அண்ணனை பார்த்தா தெரியும், அத்தனை மாவட்டத்தில் இருக்கும் ஸ்பேரர்ஸ் ஐயா அவர்களுக்கு அண்ணனுக்கு, அதுக்கப்புறம் கருணா சார் அவர்களுக்கு, அப்புறம் அன்பு சார் அவர்களுக்கு, அப்புறம் விஜயமுரளி சார் என்னோடய படங்கள்லாம் தொடர்ந்து பிஆர்ஓ பண்ணி எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க விஜயமுரளி சார் அவங்களுக்கும். அதுக்கப்புறம் அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி, இமான் அண்ணாச்சிங்கிறத நான் ஒரு நாலு படமாக அவருக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவர் கால் ஷீட் தரல, இந்த படத்தை கால் ஷீட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து மூணு படம் கால் ஷீட் கொடுத்துட்டாரு. ஸோ அண்ணாச்சி கால் ஷீட்டு பிடிச்சது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாதிரி செந்தில் சாருங்கிறது நானும் ஒரு பத்து படமாக ட்ராவல் பண்ணிட்டே இருக்கிறேன், டேட் இருக்காது, அதுக்கு ஏதோ ஒன்று தள்ளி உதவி போச்சு. இந்த படத்தில் அவங்களாம் உடச்சது இது எல்லாமே சிவனோட அருள்னு நினைக்கிறேன். ஸோ சிவன் அது. அதனால் எனக்கு வந்து இதில் ஆர்டிஸ்ட் நல்லா எனக்கு கவர் பண்ணாங்க. அதுமாதிரி வந்து என் கூட இணை என் கூட தயாரிப்பாளர் இருக்கிற ரதி தேவி மேடம் இருந்தாலும் சரி, ஐயா செல்வகுமார் இருந்தாலும் சரி, ஸோ அவங்க ஃபுல் சப்போர்ட் இருந்தாங்க. இது வந்து நான் கிட்டத்தட்ட இப்போ ஹீரோ சொன்னார், ஹீரோயின் பற்றி சொன்னார். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க இது வந்து ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்ட படம். சிவசம்போ அப்படின்னா இது சாமி படம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பெண் அடிமைத்தனம். இப்போவும் பெண் அடிமைத்தனம் இருக்குது அந்த படத்தில், அந்த படத்தை சாரி இருக்குது, அது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ அதை உடைக்கணும். அப்போ என்னன்னா அது
சார் அவர்களை ஒரு சில வெளியிடும் விழா. ஸோ இசைத்தட்டை வெளியிடுவதற்காக நமது படத்தின் கதாநாயகன் நடராஜன் சார் வெளியிட, அதனை பெற்றுக்கொள்வதற்கு justice S K Krishnan sir நீதியரசர் அவர்கள் மற்றும் டைரக்டர் பேரரசு மற்றும் மேடையில் உள்ள அனைவரையும் அழைக்கின்றோம்.
அங்கே கொன்று போட்டாங்க. டேய், உடனே பிஸ்கட்டு ஸ்நாக்ஸு முடிஞ்சதுக்கப்புறமும் அந்த சிக்கன் ரோலு, அந்த ரோலு, இந்த ரோலு அங்கே பார்த்தியா? போனதையுமே அது ஸ்நாக்ஸு சிக்கன்.
ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மீண்டும் ட்ரெய்லர் மற்றும் நம்மளோட படத்தின் பாடல்கள் வெளியிட போறாங்க. ஸோ யாரெல்லாம் பார்க்கலையோ எல்லாரும் மறுபடியும் பார்க்கலாம். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இரவு டின்னர், அதாவது நைட் டின்னர் ரெடியா இருக்கு.
டேய் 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 டேய், போயிடா, உட்காந்து பார்த்துட்டு போங்க.
எல்லாருமே சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்.
போன அருணே, பார்த்துட்டு போ, நல்ல படம். ட்ரைலர் நிமிஷம் பாரு. வர்றா.